இந்தியா பாகிஸ்தான் மோதலில் மத்தியஸ்தம் செய்ததாக சீனா தெரிவித்துள்ளது. பெய்ஜிங்கில் நடைபெற்ற கருத்தரங்கு ஒன்றில் பேசிய சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி கடந்த மே மாதம் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவிய பதற்றமான சூழலின் போது தாங்கள் மத்தியஸ்தம் செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச அளவில் மோதல்களை தீர்ப்பதிலும் நீடித்த அமைதியை கட்டியெழுப்புவதிலும் சீனா நியாயமான நிலைப்பாட்டை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் உட்பட உலகின் பல்வேறு சண்டைகளை தான் நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வரும் நிலையில் சீனா இதுபோன்ற கருத்தை வெளிப்படுத்தியுள்ளது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.